Velmainthan YouTube channel வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஒரு அருமையான பதிவு, அதை பற்றி உங்களிடத்திலே பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன், மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதனுடைய வாழ்க்கையில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது மட்டுமே நடந்துட்டு இருக்காது, கெட்டது மட்டுமே நடந்துட்டு இருக்காது. நல்லது நடந்தா மனம் மகிழ்ச்சி அடையும், கெட்டது நடந்தா மனசு குழப்பம் அடைஞ்சிரும். சின்ன குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு வயசு தான் ஆகும். அந்த குழந்தை சொல்லுது, அம்மா இப்படி பண்ணாத, இப்படி செய்யாத, கீழே கொட்டாத, உடைக்காத அப்படின்னா அம்மா என்னைய டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்லுது. பெரியவர் ஒருத்தர் தொண்ணூறு வயசு முதியவர் ரேஷன் கடைக்கு போயிட்டு வர்றாரு. எல்லா பொருளும் வாங்கிட்டீங்களா அப்படின்னா, ஆத்தா நீ சும்மா போ, என்னைய டென்ஷன் பண்ணாதங்கிறாரு. அப்ப இந்த டென்ஷனுக்கெல்லாம் என்ன காரணம்? மனக்குழப்பம் தான் காரணம், மன உளைச்சல் தான் காரணம். இதுல இருந்து நாம வெளியில வரணும் அப்படின்னா நிறைய புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படிச்சு நம்மை ஆற்றுப்படுத்தி கொண்டு மனதை பக்குவப்படுத்தினால் அந்த மன உளைச்சல்ல இருந்து நாம வெளியே வர முடியும், மன குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியும். ஆனா இன்னைக்கு புத்தகம் படிக்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. என்றைக்கு அலைபேசி கையில கிடைச்சதோ அன்றைக்கே புத்தகங்கள் ஒரு ஓரத்திலே ஒதுங்கி போய் மூலையிலே கிடக்கிறது. அப்ப அதுல இருந்து நாம வெளியில வரணும்னா என்ன பண்றது? நமக்கு ஒரே வழி என்னன்னா, நாம கோவிலை நோக்கி போறதுதான் ஒரே வழி. ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவில்ல என்ன பரிகாரம் செய்தால் இந்த மனக்குழப்பத்தில இருந்து நாம் விடுபட முடியும், மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத தேடி பார்த்தா ஒரு கோவில் நமக்கு தெரியுது. அது எந்த கோவில்? நாம வந்து சுற்றுலா போகணும் அப்படின்னு நினைச்சா உடனே ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்போம். முதல்ல வர்ற வாயில வர்ற வார்த்தையே என்னன்னா, ஊட்டிக்கு போவோமா, கொடைக்கானல் போவோமா, குற்றாலம் போவோமா, இப்படிதான் நாம கேட்போம். அப்ப ஊட்டியிலே இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அங்கேயும் சில ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்துல ஒரு முக்கியமான ஆலயம் காசி விஸ்வநாதர் ஆலயம். எம்பெருமான் சிவன் காசி விஸ்வநாதராக கோயில் கொண்டிருக்கிற இடம் ஊட்டியிலே இருக்கிற அந்த ஆலயம். அந்த ஆலயத்துக்கு என்ன மிகப்பெரிய சிறப்புன்னா, அந்த ஆலயத்திலே போய் காசி விஸ்வநாதரை வழிபட்டால் எவ்வளவு மனக்குழப்பத்திலே இருப்பவர்களும் மனக்குழப்பத்திலே இருந்து விடுபட்டு ஒரு தெளிவான சிந்தனை, மனதிற்குரிய பக்குவம், ஒரு நல்ல சீரான எண்ண ஓட்டத்தோடு வரக்கூடிய சக்தியை தருகிறவராக அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் இருக்கிறார். அந்த காசி விஸ்வநாதருக்கு அப்படி என்ன ஒரு பெரிய சக்தி இருக்க முடியும்? எல்லா இடமும் லிங்கமா தான் இருக்காரு சிவபெருமான். லிங்க வடிவிலே இருந்து நமக்கு காட்சி தருகிறார், நம்மை ஆட்படுத்துகிறார், நம்மை ஆட்சி செய்கிறார், நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார், ஆளுகிறார். ஆனால் இந்த ஆலயத்திலே என்ன மிகப்பெரிய சிறப்பு என்றால், பானலிங்கமாக இருக்கிறவர் காசி விஸ்வநாதர்.
நிறைய லிங்கங்கள் உண்டு. ஜோதிர்லிங்கத்திலிருந்து தொடங்கி பன்னிரண்டு வகையான லிங்கம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி அதிலே ஒன்றுதான் பானலிங்கம். பானலிங்கத்துக்குரிய சிறப்பு என்னன்னா, பன்னிரண்டு லட்சம் சாதாரண லிங்கங்கள் சேர்ந்தால்தான் ஒரு பானலிங்கத்தை பார்க்க முடியும். அப்படி பன்னிரண்டு லட்சம் லிங்கங்கள் சேர்ந்து ஒரு பானலிங்கமாக காட்சி தருகிற இடம் ஊட்டியிலே இருக்கிற காந்தல் என்கின்ற இடம். ஊட்டிக்கு சென்று காந்தல் என்கின்ற இடத்திலே இருக்கிற இந்த பானலிங்கத்தை வழிபட்டு வந்தால் நாம் மனக்குழப்பத்திலே இருந்து விடுபட்டு விடுவோம். மனக்குழப்பத்தை தீர்க்க வேண்டும் என்றால், மனக்குழப்பத்திலே இருந்து வெளியே வர வேண்டும் என்றால் நாம் நாட வேண்டிய ஆலயம் காசி விஸ்வநாதர் ஆலயம். அந்த ஆலயத்திலே இருக்கிற பானலிங்கம். அதையும் தாண்டி இன்னொரு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு உண்டு. பானலிங்கத்தோடு சேர்ந்து வேலூர் மாவட்டத்திலே இருக்கிற அந்த ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் நவஜோதி இருக்கிறது. ஒன்பது விளக்கு ஒரே மாதிரியாக எரியும். அந்த ஒன்பது விளக்கு நவஜோதியை வழிபட்டால் மிகப்பெரிய கர்ம வினையிலே இருந்து நாம் விடுபட்டு போய்விடுவோம், வினை தீர்ந்து விடும். அதே போன்ற ஒரு அமைப்பு ஒன்பது ஜோதி வடிவிலே நவஜோதி அந்த ஆலயத்திலே இருக்கிறது. அதையும் கண்டு கழிக்க வேண்டும். பானலிங்கத்தை வழிபட்டு மனக்குழப்பத்திலே இருந்து விடுபட்டு மக்களோடு மக்களாக சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் கூட மன நிம்மதியோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்குரிய இடம்தான் ஊட்டியிலே இருக்கிற காந்தல் என்கின்ற இடம். வாழ்க்கையில் ஒரு முறை அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவதோடு ஊட்டியினுடைய இயற்கை அழகையும் ரசித்து விட்டு வந்தால் நாம் மனசு அமைதியோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். பிறவியினுடைய பயன் அனுபவித்தல் தான். அந்த அனுபவித்தலை மிகச்சரியாக அனுபவிக்க வேண்டும். எனவே பானலிங்கத்தை வழிபடுங்கள், மனக்குழப்பத்திலே இருந்து விடுபடுங்கள். நன்றி, வணக்கம்.